துல்கர் சல்மான் தெரியுமா? துல்கர் சல்மான்
அவரை தெரியும்ண்ணா.
அது தெரியும்.
ஆ, தெரியும்.
எப்படி இருப்பாரு?
எப்படி இருப்பாருன்னா அழகா தான் இருப்பாரு.
நல்லா நடிப்பாரா?
பிடிக்கும். ஆ.
அவர் நடிச்ச நல்ல படம் ஏதாவது சொல்ல முடியுமா?
அந்த ஒரு லவ்வர்ஸ், அது என்ன?
சரி விடுங்க.
சீதாராமன்.
சீதாராமன். ஓகே.
ஆ.
இப்போ அவரு டைரக்டா தமிழ்ல இந்த படம் நடிச்சிருப்பாரு தெரியுமா?
டைரக்ட் தமிழ்லையா?
டைரக்ட் தமிழ்ல. இப்ப சீதாராமன்லாம் ஏதோ டப்பிங், டைரக்ட் தமிழ்ல நடிச்ச அவர் ஒரு 4 படம், உங்களுக்காக ஒரு 4 படம் வச்சுங்களா. உங்களுக்கு டைம் ஸ்டார்ட் நவுன்னு அவங்களே கவுண்ட் பண்ணிப்பாங்க.
சத்தியமா ஒன்னுகூட தெரியாதுடா. சீரியஸா.
யோசிங்க, கண்டிப்பா நீங்க பாத்துருப்பீங்க. ஓ இதுவா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா கடைசியில
ஓ.
என்ன இங்க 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 பாருங்க. ஓகே, கேமரால காமிச்சிருங்க. எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருப்பாங்களோ. Time start now. Start.
அண்ணா, நான் சீரியஸா movie யே பார்க்க மாட்டேன்.
ஏன் நல்ல படங்கள்லாம் இருக்கு. ஓ ஓ இதுவா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு நல்ல படம் இருக்கு, யோசிச்சு பாருங்க.
அப்படியா? வேற யாராவது கேட்டிருந்தா நான் கண்டிப்பா சொல்லியிருந்திருப்பேன். துல்கர் சல்மான் பத்தி எனக்கு தெரியலண்ணா.
தெரியல, டைமும் முடிஞ்சிருச்சு.
ம், தெரியல. அதான் எனக்கு தெரியல.
ஸோ உங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க.
ஆ, ஓகே.
10 செகண்ட்.
துல்கர் சல்மான் நடிச்ச டைரக்டா தமிழ் நடிச்ச படம் ஒரு நாலு சொல்றியா?
10.
துல்கர் சல்மான் வந்து ஆக்டர், அவர் டைரக்டர் கிடையாது.
ஐயோ, நாலு படம் டைரக்டா நடிச்சிருப்பாங்கல்ல, டைரக்டர் இல்ல, தமிழ்ல நடிச்சிருப்பாங்கல்ல.
தமிழ்ல எல்லா படமும் டைரக்டா தான் நடிப்பாங்க.
ஆமா, கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால்.
ஆ, okay okay, wait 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 wait.
ஏன் நின்று வெயிட் பண்ண வெயிட் பண்ண 10 second.
ஒரு 10 செகண்ட்ஸ் டைம் இருக்கு. நீ ஒரு ஃபோர் movie சொல்வியா?
கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால்.
ஆ.
ஒரே நிமிஷம்.
கூகுள் பார்க்க போறாங்களா?
ஏய், கூகுள்லாம் பார்க்க கூடாது. செகண்ட் முடிஞ்சு முடிஞ்சு.
ஓகே கண்மணி, கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால்.
ஹலோ.
ஐயோ, என்ன இப்பதானே சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன்.
அவ்வளவுதான், முடிஞ்சு, டைம் முடிஞ்சு.
சரி நின்னுங்க.
ஐயே, நான் இன்னும் நிறைய சொல்லிருப்பேன்.
சரி, இப்போ சொல்லு, எதுனா நாலு சொல்லு.
கூகுள் பார்த்தாங்களா? கூகுள் பார்த்து
ஆனா செகண்ட் முடிஞ்சு.
1
செகண்ட் முடிஞ்சாச்சு. ஓகே, நீ அதை சொல்றியா?
ஆ, சொல்லு.
கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால், ஓ காதல், ஓகே கண்மணி, அப்புறம் யார்?
ஆ. ஆ.
துல்கர் சல்மான்.
சீக்கிரம் சொல்லு.
வேற
முடிஞ்சிருச்சு.
ஓ, முடிஞ்சு. சரி, ஓகே.
இப்போ ஒரு இது
500 ரூபா லாஸ் சொல்லுங்க.
ஆ, 500 ருபீஸ் லாஸ் ஆயிட்டுது.
லக்கி பாஸ்கர், லக்கி பாஸ்கர்.
டைரக்ட்
500 ருபீஸ் போச்சு, அவ்வளவுதான்.
அந்த பைத்தியக்காரி படமே தெரியாது.
நீ போய் இந்த விளையாட்டுல விளையாடிட்டு இருக்கியா?
அதுதான் நானும் அந்த அண்ணா கிட்ட சொன்னேன், எனக்கு movie தெரியாதுன்னு. சும்மா ஜஸ்ட் கொஸ்டின் தான், அவ்வளவுதான். சரி ஓகே இருக்கட்டு.
ஆ சரி சரி.
ஆ ஓகே.
சரி, உனக்கு சாப்பாடு வாங்கிக்கிட்டா?
ஆஹா வாங்கி வை.
இப்போ பாசமான ஃப்ரெண்டா
வாங்கி வைக்கிட்டா? ஏவ ஆலோசனை கூப்பிட்டாங்க, அவ இங்க கூப்பிட்டுட்டாங்க.
சரியா போச்சு.
ரகசியங்கள்லாம் வெளியே வருது.
அதை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணிருங்க, அவ்வளவு. வேற என்னென்ன கேள்வி கேட்கணும், அவ்வளவுதான்.
வேற.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.